மேதகு ஆளுநர் சொல்லிய வார்த்தைகள் கண்டிக்கத்தக்கது, அதற்கு மன்னிப்பே கிடையாது. அவரை உடனடியாக நம்முடைய ஜனாபதி ஜனாதிபதி அவர்கள் டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். Our Excellency the President of India to dismiss the governor. நான் ஒரு கிறிஸ்தவனாக இங்கே வரவில்லை, ஒரு தமிழனாக, இந்த பூமிக்கு சொந்தக்காரனாக மேதகு ஆளுநர் சொல்லிய வார்த்தைகள் கண்டிக்கத்தக்கது, அதற்கு மன்னிப்பே கிடையாது. அவரை உடனடியாக நம்முடைய ஜனாபதி ஜனாதிபதி அவர்கள் டிஸ்மிஸ் செய்ய வேண்டும், வித்ட்ரா செய்யக்கூடாது. அவர் மன்னிப்பு கோரினாலும் அது மன்னிக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவர் சொல்லவில்லை. ஆகவே I appeal to Our Excellency the President of India to dismiss the governor. He doesn't qualify himself to hold this post. Pope Caldwell, he was a member of the royal family by virtue of his education, service to Tamil people. The royal government of U K had appointed him as a member of the royal family. Forget, he is a religious scholar, a theologian. Our theology படித்து ஊழியம் செய்தாலும் நன்றாக படித்திருக்கின்றார். திருவள்ளுவர் என்ன எந்த காலேஜுக்கு போயிருக்காரு? கம்பர் எந்த காலேஜுக்கு போயிருக்காரு? கண்ணதாசன் எந்த காலேஜுக்கு போயிருக்காரு? அவர் ஒரு ஸ்காலர் என்ற நிறைய திருத்தங்கள், இலக்கியங்கள் எடுத்துகிட்டு வந்தார், இலக்கணத்தை சொல்லிக் கொடுத்தாரு. கவர்னரை I appeal to the honour our President, Prime Minister to dismiss the governor. He is not qualified, he is not empowered to hold this post because he is creating religious riots. தமிழ்நாட்டில் கிறிஸ்துவர், இந்துக்கள், முஸ்லீம்கள் எல்லாருமே ஒன்றாக ஒரு குடும்பமாக வாழ்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு கிளர்ச்சியை செய்கிறாரு. தமிழனை அவமானப்படுத்துகிறார், தமிழ் ஸ்காலர் அவமானப்படுத்துகிறார். It is a posthumous character and personality assassination. The governor should be dismissed immediately.